பொதுவாகவே ஒரு ஜோதிடத்தில் ஒரு நுணுக்கம் இருக்குது. எந்த பாவம் வலுக்குதோ அதற்கு அடுத்த பாவம் வீக்காகும் விதி. இப்போ ஆண் பெண் எல்லோரும் வேலைக்கு போகிறோம், பிஸ்னஸ் கூட பண்ணுறது நிறைய பேர். ஆறாம் இடத்தை வலுப்படுத்திகிட்டே வரோம். ஆறாம் இடத்தை வலுப்படுத்தும் போது ஏழாம் இடம் பார்ட்னர்ஷிப், அப்போ அங்கேயே ஆல்ரெடி டவுன். எங்கே வேலை சம்மந்தப்பட்ட, அப்போ வேலைக்கு போகக்கூடாதுன்னு இல்லை. அப்போ திருமண பொருத்தம் பார்க்கும்போது சஷ்டாஷ்டகம் இல்லாமல் தினப்பொருத்தம் கணப்பொருத்தம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து, 6 கெட்டால் வந்துட்டு அதற்கு தாம்பத்திய பொருத்தம் இருக்கா, அவன் கணவன் மனைவிக்குள்ள வசியம் இருக்கான்னு பார்த்து போடும்போது இந்த சிஷ்டாஷ்டங்கள் அவ்வளோ தோஷத்தை கொடுக்கறதில்ல. அப்போ இதுக்கு பரிகாரம் உண்டு. இப்போ எந்த கிரகம் தோஷமாக இருக்கோ அந்த கிரக ரீதியாக கொடுக்கலாம். மெயினாக பரிகாரம் இது சஷ்டாஷ்டகத்துக்கு சஷ்டி வழிபாடு. சஷ்டின்னு ஆறாவது திதி சஷ்டி வழிபாடு செய்யும்போது சஷ்டாஷ்டங்கள் பாய் பிரச்சனை சால்வ் ஆகுது. இந்த தாலி பரிகாரம் சொன்ன பார்த்தீங்களா, முருகர் மங்களகாரகன், சஷ்டி விரதம் இருத்தல், ஒவ்வொரு திதியும் சஷ்டி இருக்கும், சஷ்டாஷ்டகம் வேலை செய்வது இல்லை. அடுத்தது தேய்பிறை அஷ்டமி. அஷ்டமினா எட்டா, அப்போ எட்டாம் இடம். தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவர் வழிபாடு செய்யும் போது நமக்கு ஏற்படுகின்ற அந்த எட்டாம் இடம் விபத்து தொந்தரவு, அந்த சஷ்டாஷ்டகம் வேலை செய்வதில்லை. கார்த்திகை நட்சத்திரம், கார்த்திகை பெண்கள் எத்தனை பேர் மேடம்? 6 பேருங்களா?
ஆமா,
அப்போ 6. இப்போ கார்த்திகை விரதம், கிருத்திகை விரதம், ஆமாம், அந்த விரதம் இருக்கும்போது சஷ்டாஷ்டகத்தை இது பண்ணுறோம்.
அதெல்லாம் கண்டிப்பா இருந்தா அது சரி.
அஷ்டலக்ஷ்மி, அப்போ 8 அஷ்டலக்ஷ்மி வழிபாடு பண்ணும் பொழுது இது பண்ணலாம். அப்போ இந்த மாதிரி இது சந்திரன் சம்மந்தப்பட்ட 8 பேர்த்துக்கு உணவு தானம் கொடுங்க, 6 பேர்த்துக்கு கொடுங்க. அப்போ இந்த சஷ்டாஷ்டக திதி அடிப்படையிலையோ, எண்கள் 6 பேர்த்துக்கு 8 பேர்த்துக்கு எண்கள் அடிப்படையிலையோ, நட்சத்திர அடிப்படையிலையோ, நட்சத்திரம்னா அது இன்னும் ரொம்ப சூட்சமாக, அது அஸ்ட்ராலஜரை பார்த்து கொடுக்கணும், ரொம்ப துல்லியமாக. இப்படி கொடுக்கும்போது சஷ்டாஷ்டக தோஷங்கள் குறைக்கலாம். இப்போ தெரிஞ்சோ தெரியாமல் கல்யாணம் அன்னைக்கு ஆயிடுச்சு, சஷ்டாஷ்டகம் வந்துருச்சு, என்ன பண்ணுறது? அப்போ அது பரிகாரம் பண்ணி தான் நிவர்த்தி பண்ணணும்.
இப்ப